Spiderman ஹீரோவுக்கு தலையில் காயம்னு வெளியான செய்தி அவரோட ஃபேன்ஸை கவலையில ஆழ்த்தியிருக்கு. Spiderman brand new day படத்தோட ஷூட்டிங் சமீபத்துல செம கிராண்டா தொடங்குச்சு. இந்த படத்துல டாம் ஹாலண்ட் ஹீரோவா நடிச்சிட்டு வர டெஸ்டின் டேனியல் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமான ஸ்டண்ட் காட்சி படமாக்கும் போது ஹீரோ டாம் ஹாலண்ட் விபத்துல சிக்கிவிட்டதா வெளியான தகவல் ஹாலிவுட்டை அதிர வச்சிருக்கு. தலையில காயத்தோட மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட டாம் ஹாலண்ட் சீக்கிரம் குணமடைஞ்சிருவார்னு மருத்துவமனை வட்டாரம் தெரிவிச்சிருக்கு. Spiderman brand new day அடுத்த ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு அறிவிச்சிருக்காங்க. சுவிட்சர்லாந்தில் காலநிலை மாற்றத்தால் பனிப்பாறைகள் முன்பு இல்லாத வகையில் வேகமாக உருகி வருவது ஆய்வில் தெரியவந்துள்ளது. கடந்த 2016 முதல் 2022ஆம் ஆண்டு வரை 7 ஆண்டுகளில் மட்டும் 100 பனிப்பாறைகள் மாயமாகிய நிலையில் சுமார் 3000 மீட்டர் உயரமுள்ள பனிப்பாறை பகுதிகள் 40 முதல் 50 ஆண்டுகளில் முற்றிலும் மறைந்துவிடும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது சுற்றுச்சூழல் குறித்த கவலையை அதிகரித்துள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.